அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இதுதான் இஸ்லாம் என்ற தொடரில் இன்றைய தினம் அளவற்ற அருளாளன் அல்லாஹ் என்பதை பற்றி ஒரு சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். ஏனென்று கேட்டால், கடவுளை நம்பக்கூடிய மக்கள் மூட நம்பிக்கையின் அடிப்படையில் பலவிதமான காரியங்களை தங்களை வருத்தி கொண்டு தங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய கொடுமைகள், தங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு செய்யக்கூடிய கொடுமைகள் ஏராளமாக பிற மத மக்கள் ரொம்பவும் தங்களை தாங்களே வருத்தி கொள்ளக்கூடிய காட்சி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது தான், அதிகமாக நான் சொல்லலை. ஆக இஸ்லாம் சொல்லக்கூடிய இறைவன் அளவற்ற அருளாளன் அல்லாஹ். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல 6வது அத்தியாயம் 54வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அருள் புரிவதை தன் மீது அவனே கடமையாக்கியுள்ளான். அவனுடைய படைப்பினர் மனுஷனுக்கு மட்டுமல்ல, எந்தெந்த படைப்பை அல்லாஹ் படைச்சிருக்கிறானோ அனைத்துக்கும் என்ன அருள் புரிவதை தன் மீது அவனே கடமையாக்கி கொண்டான். சுஹான் அல்லாஹ். மேலும் அருள் புரிவதை தன் மீது உங்கள் இறைவன் கடமையாக்கி கொண்டான். இது 6வது அத்தியாயம் 54வது வசனத்தில். மேலும் அருள் புரிவதை தன் மீது அவன் கடமையாக்கி கொண்டான். அல் குர்ஆன் 6வது அத்தியாயம் 12வது வசனத்தில். இப்படி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய படைப்புகளுக்கு அருள் புரிவதை அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி கொண்டான். இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய படைப்புகளில் மிக முக்கியமான படைப்பு மனிதன் தான். மனிதனுக்காகத்தான் இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் நாம் கண்ணால் பார்க்கின்ற அல்லது மறைவாக இருக்கின்ற அனைத்துமே மனிதன் என்ற ஒரு படைப்பை இந்த உலகத்திலே படைத்து உருவாக்கி அவன் வாழ்வதற்கும் அவன் மரணத்திற்கும் தேவையான அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் உலகத்தில் எண்ணற்ற விஷயங்களை நம்மளுடைய அறிவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு 10% நம்ம சந்திச்சிருப்போம். இன்னும் நம்ம அறியாதவைகள் 90% இருக்கின்றன என்பதை கவனத்தில் கொண்டு இறைவன் என்பவன் எப்படிப்பட்டவன் என்று இஸ்லாம் கூறுவதை தெளிவாக நாம் உள்வாங்கி புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையிலே அதன்படி அந்த நம்பிக்கையிலே நம்ம செயல்பட்டால் நிச்சயமாக மறுமையில் வெற்றி பெற முடியும். அதற்காகத்தான் இந்த காணொலி. நினைப்பதற்கும் நன்மை. சுப்ஹானல்லாஹ், இஸ்லாம் மார்க்கம் இதுதான் இஸ்லாம். இந்த மார்க்கத்தில் நாம் நினைப்பதற்கு கூட செய்யாட்டி பிரச்சனை இல்லை, நினைத்தாலே உடனே அல்லாஹ் நன்மையை தந்து விடுகிறான். எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் இறைவனை பற்றி அறிவிக்கையில் கூறுகிறார்கள், அல்லாஹ் நன்மைகளையும் தீமைகளையும் அவை இன்னென்னவை என நிர்ணயித்து எழுதிவிட்டான். பிறகு அதனை விவரித்தான். அதாவது ஒருவர் ஒரு நன்மை செய்ய வேண்டும் என மனதில் எண்ணிவிட்டாலே அதை செயல்படுத்தாவிட்டாலும் அவருக்காக தன்னிடம் அதை ஒரு முழு நன்மையாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். அதை அவர் எண்ணியதுடன் செயல்படுத்தியும் விட்டால், எதை நல்லது செய்யணும்னு நினைச்சாரோ அதை செய்தும் விட்டால் அந்த ஒரு நன்மையை தன்னிடம் 10 நன்மைகளாக, அதிலிருந்து 700 மடங்காக, 10லிருந்து 700 வரை அவனுடைய எண்ணத்தை பொறுத்து, அவன் செய்யும்போது அந்த செயலுடைய எண்ணம் அவனுக்கு எப்படி இருந்துச்சோ அந்த அளவுக்கு அல்லாஹ் 10லிருந்து குறைந்தபட்சம் அதிகபட்சமாக 700 மடங்காக இன்னும் அதிகமாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஆனால் ஒருவர் ஒரு தீமை செய்ய எண்ணி அல்லாஹ்வுக்கு அஞ்சி அதை செய்யாமல் கைவிட்டு விட்டால் அதற்காக அவருக்கு தன்னிடம் ஒரு முழு நன்மையை அல்லாஹ் எழுதுகிறான். எண்ணியபடி அந்த தீமையை அவர் செய்து முடித்து விட்டாலோ அதற்காக ஒரே ஒரு குற்றத்தையே அல்லாஹ் அவன் மீது எழுதுகிறான். இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 6491வது ஹதீஸாக இடம்பெற்றது. அது மட்டுமல்ல, நல்ல எண்ணத்திற்கு பெரும் கூலி, நல் எண்ணத்திற்கு பெரிய கூலி இருக்கு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் போரிலிருந்து திரும்பி வருகையில் மதினாவை நெருங்கிய போது மதினாவில் மக்கள் சிலர் இருக்கின்றனர். அவர்களால் உங்களுடன் புனித போரில் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் நீங்கள் செல்லும் பாதை அல்லது நீங்கள் கடந்து செல்லும் பள்ளத்தாக்கு எதுவாயினும் அவர்களும் தம் உள்ளத்தாலும் எண்ணங்களாலும் உங்களுடன் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவர்கள் மதினாவில் தானே இருக்கிறார்கள் என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் மதினாவில் தான் இருக்கிறார்கள், அத்தியாவசிய காரணங்கள் தாம் அவர்களை இந்த புனித போரில் கலந்து கொள்ள விடாமல் தடுத்து விட்டது. ஆயினும் அவர்களது உள்ளம் நம்முடன் தான் உள்ளது என்று பதிலளித்தார்கள். இதை அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரில 4423வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. அப்போ நம்ம ஒரு காரியத்தை செய்யாவிட்டாலும் அந்த நம்மளுடைய எண்ணம் அதை சார்ந்து இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே அதில் ஊன்றி போயிருக்கு பாருங்க. அப்படி இருந்தாலும் நம்மளால் போக முடியலையே, நம்மளால் கலந்துக்க முடியலையே, நம்மளால் செய்ய முடியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த எண்ணத்திற்கும் அல்லாஹ் தஆலா நன்மையை தந்து விடுகிறான். அடுத்து கஷ்டத்திற்கும் கவலைக்கும் கூட நன்மைகளை எழுதுகிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முஸ்லீமை தைக்கும் முள் உள்பட, அப்படி நடந்து போயிட்டு இருக்கோம், ஏதோ தப்பு தவிர ஒரு ஆணியோ கல்லோ முள்ளோ காலில் குத்திடுச்சு வைங்க, என்ன அப்படி அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்பட்டால் கூட அந்த கஷ்டத்திற்காக அந்த துன்பத்திற்காகவும் அல்லாஹ் அதை நன்மையாக நமக்கு எழுதிவிடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஒரு முஸ்லீமை தைக்கும் முள் உள்பட அவருக்கு நேரிடும் துன்பம், நோய், துக்கம், கவலை, தொல்லை, மனவேதனை ஆகிய எதுவாக இருந்தாலும் அதற்கு பதிலாக அவருடைய பாவங்களிலிருந்து சிலவற்றை அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லை. இதை அறிவிப்பவர் அபு சையது அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரில் 5641வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. அது மட்டுமல்ல, மனைவிக்கு ஊட்டுவதும் நன்மை. மனைவி மக்களுக்கு நம்ம சோறு போடுறோம் இல்லையா, கட்டின மனைவி அவளுடைய தியாகத்தை நம்ம கணக்கு பண்ணி பார்த்தா நமக்கு ஒரு நாளையில் காலையில் எந்திரிச்சதுல ராத்திரி தூங்க போகிற வரலையும் அவள் செய்யக்கூடிய கஷ்டங்கள், அவள் செய்யக்கூடிய வேலைகள், அவளுக்கு அவள் செய்ய அது பெரிய தியாகம், அது கணக்கிட முடியாது. அப்படிப்பட்ட அவளுக்கு சோறு கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதை எப்படி சொல்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறை பொருத்தத்தையே நோக்கமாக கொண்டு, அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு வேணும், அதற்காக நமக்காக கஷ்டப்படக்கூடிய நமக்காக வாக்கப்பட்ட நம்முடைய மனைவியை கண் கலங்காமல் கண்ணியத்தோடு பாதுகாக்க வேண்டும்.
அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அல்லாவுக்காக இறை பொருத்தத்தையே நோக்கமாக கொண்டு நீர் செய்கின்ற எந்த ஒரு செலவானாலும் சரி, அதற்காக உமக்கு நன்மை கொடுக்கப்படும். நீர் உன்னுடைய மனைவி என் வாயில் ஊட்டுகின்ற உணவு கவலத்திற்கும் கூட உமக்கு நன்மை உண்டு என்று கூறினார்கள். அதாவது ஒரே ஒரு கை உணவு, ரொம்ப கஷ்டப்படுறோன்னு வச்சுங்களேன், ரொம்ப ஏழையாக இருக்கிறோன்னு வச்சுங்களேன், அவளுடைய திருப்திக்காக அவளுக்கு ஆசைப்படக்கூடியதை நம்மளால் கொடுக்க முடியல என்றாலும் அன்போடு ஒரு கவலை உணவு அவளுக்கு கொடுக்குறோம் இல்லையா? ஊட்டி விடுறதுன்னா இலக்கியமாக சொல்கிறது என்ன? அப்போ அவளுக்கு வந்து அந்த அன்போட ஒரு கவலை உணவு கொடுத்தாலும் சரி, அது இறை பொருத்தத்தை நாடி இருந்துக்குமே ஆனால் அதற்கும் அல்லாஹ் நன்மை எழுதுகிறான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். இதை அறிவிப்பவர் சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரில் 1296வது ஹதீஸ். ஹலாலான உடலுறவுக்கும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மை தருகிறான். ஒரு மனிதன் இயற்கையாக ஆணும் பெண்ணும் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். ஆணுடைய தேவை பெண்ணுக்கு இருக்குது, பெண்ணுடைய தேவை ஆணுக்கு இருக்குது. ஒருவரை ஒருவர் ஈர்க்கும் விதமாக அல்லாஹ் படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட எப்படி ஒரு கையில் மண் எடுத்து பூமி முழுவதிலும் வந்து ஒரு கை மண் எடுத்து அதை உருட்டி அவங்கள படைத்து உயிரை ஊதுனானோ அது மாதிரி படைக்கல அவங்களுடைய துணை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உடம்பிலிருந்து ஒரு பகுதி, ஒரு சிறிய பகுதியை எடுத்து அதிலிருந்து படைக்கிறான். ஏன்னு கேட்டால் ஒருவரை ஒருவர் ஈர்க்கும் வண்ணமாக இருக்க வேண்டும். தனியாக உருட்டி படிச்சிருந்தா நீ யாரோ நான் யாரோ போடான்ட்டு போயிருப்பாவ. எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளுடைய கடமை அப்படின்னு நம்ம கூடயே கிடக்குறா பாருங்க. என்னத்தை தான் பேசினாலும் நம்மளுடைய மனைவின்னு அவ கூடயே நம்ம கிடக்குறோம் பாருங்க. இதனால இது எப்படி வந்துச்சுன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உடம்புலேருந்து ஒரு பகுதியை எடுத்து அல்லாஹ் படைச்சான் இல்லையா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அதனால் ஏற்பட்டது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறா இருந்தால், ஒரு ரெண்டு குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்கு. ஒன்று வந்து தான் பெத்த புள்ளன்னு வச்சுக்கோங்க, இன்னொன்று அவன் தம்பி பிள்ளையோ அண்ணன் பிள்ளையோ. இப்படி விளையாடிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த குழந்தையை நோக்கி ஒரு ஆபத்து வருதுன்னு வைங்களேன், என்ன அப்போ அந்த தாய் எந்த குழந்தைய முதல்ல போய் தூக்குவா? தான் பெத்த குழந்தையை தான் தூக்குவா. அண்ணன் பிள்ளை, மாமன் பிள்ளை, யார் பிள்ளை, அடுத்த பிள்ளைன்னா அது அப்புறம்தான். முதல்ல யாருக்கு? தான் பெத்த பிள்ளைக்கு. ஏன்? அது தன்னுடைய உடல், தன்னுடைய உதிரம், தன்னுடைய ரத்தம், இதில் ஊறினது இல்லையா? அதனால தான் அந்த பாசம். அப்படித்தான் ஆண் பெண்ணை சார்ந்திருப்பதும் பெண் ஆணை சார்ந்திருப்பதும் அல்லாஹ் படைத்த விதம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உடம்பிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தானே, அதான் அதனுடைய நோக்கம். அப்படிப்பட்ட ஒரு நன்மையை அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான். இதில் அது மட்டும் இல்லாமல் அன்றாடம் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் நன்மை. அளவற்ற அருளாளன் என்றால் சாதாரண அளவற்ற அருளாளன் இல்லை, அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ். அதாவது ஒரு முஸ்லீமை தைக்கும் முள் உள்பட அவருக்கு நேரிடும் நோய், துக்கம், கவலை, தொல்லை, மனவேதனை ஆகிய எதுவாக இருந்தாலும் அதற்கு பதிலாக அவருடைய பாவங்களிலிருந்து சிலவற்றை அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லைன்னு சொல்கிறாங்கல்ல. அடுத்தது மனைவிக்கு அவங்கள கவனிக்கணுங்கிற அடிப்படையில் இலக்கியமாக சொல்லக்கூடியது ஒரு கவலை உணவுக்கும் உனக்கு நன்மை இருக்குது. அப்புறம் அன்றாடம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் நன்மை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மக்கள் தமது முட்டுகள் ஒவ்வொன்றுக்காகவும் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளிலும், எல்லா நாளிலும் தான் சூரியன் உதிக்கும், இலக்கியமான வார்த்தை இது. ஒவ்வொரு நாளிலும், அதாவது தினமும் தர்மம் செய்வது அவர்கள் மீது கடமையாகும். ஏதாவது ஒன்று நம்ம கையில் இருக்கிறத தர்மம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நமக்கு எத்தனை இந்த மாதிரி முட்டு, இங்கே ஒரு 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 முட்டுன்னு எப்படி எத்தனை முட்டு இருக்கு நம்ம உடம்புக்கு, அந்த ஒவ்வொரு முட்டையும் கணக்கிட்டு நம்ம தர்மம் செய்யணுமா என்ன? அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் தர்மம் செய்வது கடமையாகும். இருவருக்கிடையே நீதி செலுத்துவதும் தர்மமாகும். தர்மம்னா பெரிய காசு பணத்தை அள்ளி கொடுக்கறது மட்டும் இல்லை, ரெண்டு பேர் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு என்னன்னு போய்கிட்டு இருக்க முடியாது, போகக்கூடாது. அது என்னன்னு விசாரித்து அவங்களுக்கு நீதி செலுத்தணும், நன்மையை நாடணும். ஏன்னா அதுவும் தர்மம். ஒருவர் தன் வாகனத்தின் மீது ஏறி அமர அவருக்கு உதவுவதும் தர்மமாகும். அல்லது அவரது பயண சுமைகளை அதில் ஏற்றி விடுவதும் தர்மமாகும். நல்ல இனிய சொல்லும் ஒரு தர்மமாகும். நல்ல வார்த்தைகளை மக்களோட பேசுகிறோம் இல்லையா, அதுவும் தர்மம் தான். ஒருவர் தொழுகைக்கு செல்ல எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தர்மமாகும். இப்போ வீடு கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, வீட்டிலேருந்து தொழுகிறதுக்காக போகிறோம், நடக்கிற ஒவ்வொரு எட்டம் இருக்குது பாருங்க, அது கூட தர்மம் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தீங்கு தரும் பொருளை பாதையில் நின்று அகற்றுவதும் தர்மமே ஆகும். நடந்து போகிறோம், கல் கிடக்கு, முள்ளு கிடக்கு, என்னென்னமோ கிடக்கு, அது மனிதர்களுக்கும் பிறருக்கும் பிற உயிரினங்களுக்கும் தீங்கு தரக்கூடியதாக இருந்தால், தொல்லை தரக்கூடியதாக இருந்தால், அதை ஒரு ஈமான் உள்ள முஸ்லீம் என்ன பண்ணக்கூடாது, எனக்கு என்னன்னு பார்த்துட்டு போகக்கூடாது.
அதை அகற்றி தூக்கி போட்டணும். யாருக்கும் பிரச்சனை வராத இடத்துல ஒரு இடத்துல தூக்கி போட்டுட்டு போகணும். அதற்கும் தர்மம். இப்படி தர்மம் ஒவ்வொரு முட்டுக்கும் செய்யணும்னாங்களே, அந்த தர்மம் வெறும் காசு பணத்தை அடிப்படையாக கொண்டது மட்டுமில்லை, இவ்வளவும் தர்மம் தான் என்று சொன்ன செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 2989வது ஹதீஸாக இடம்பெற்றது. அது மாத்திரம் இல்லாமல் மலர்ந்த முகத்துடன் சந்திப்பதும் நன்மை. நம்ம ஒருவரை ஒருவர் சந்திக்கிறோம், கடத்தருவில், வீட்டில், பழையில, தெருவில், எங்கேயோ அப்படி சந்திக்கிறோம் பாருங்க. எனக்கு என்னன்னு மேலே கீழே பார்த்துட்டு போகக்கூடாது, சலாம் சொல்லணும். அதில் 30 நன்மை கிடைச்சிருது. அது மட்டும் இல்லாமல் அதை வந்து மலர்ந்த முகத்தோட, தம்பி நல்லா இருக்கீங்களா, அம்மா நல்லா இருக்காங்களா, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கீங்களா, இந்த மாதிரி ஒரு சிரித்த முகத்தோட மலர்ந்த முகத்தோடு அவரை விசாரிப்பது கூட என்ன, அதுக்கும் நல்லா நன்மை தரான். இது வந்து அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. என்னிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நல்லறங்களில் எதையும் அற்பமாக கருதாதீர், உம்முடைய சகோதரரை மலர்ந்த முகத்துடன் நீர் சந்திப்பதானாலும் சரியே என்று. என்ன அப்ப அற்பமாக கருதக்கூடாது. நல்லறங்கிறது, நல்ல அறங்கள் என்பது வந்து பெரிய பெரிய காசு பணத்தை லட்ச லட்சமாக கொடுத்து கோடி கோடியாக கொடுத்து அப்படி செய்கிறது தான் நல்ல அறம்னு விளங்கிடக்கூடாது. என்ன, உன்னுடைய சகோதரரை யார் ஒருத்தர் சந்திக்கிற அதில் மலர்ந்த முகத்தோடு சிரித்த முகத்தோடு நீ பேசுறதும் நல்லறம். அந்த அளவுக்கு அதுக்குரிய நன்மைகள் எல்லாம் தர இருக்கான். இது முஸ்லீமில் 5122வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் தீமையை தடுப்பதும் நன்மை. அது நமக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருப்போம், நமக்கு எதுக்கு வேண்டாத வேலை, வேண்டாத பிரச்சனையை நம்ம எதுக்கு வேலியில் போகிற கோணானா நம்ம எதுக்கு மடியில் எடுத்து விட்டுக்கணும். இப்படியெல்லாம் சைத்தான் நம்மளுடைய மனசில் என்னத்தையாவது போட்டு எவன் அடிச்சுக்கிட்டு செத்தா என்ன, எவன் எதை ஆனாலும் நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம்னு போய்கிட்டு இருக்கக்கூடாது. தீமையை கண்டால் தடுக்கணும். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, நற்செயல்களில் சிறந்தது எது என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை ஈமான் கொள்வதும் அவனது பாதையில் அறப்போர் புரிவதும் ஆகும் என்று பதிலளித்தார்கள். நான் எந்த அடிமையை விடுதலை செய்வது சிறந்தது என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், தன் எஜமானர்களிடம் பெருமதிமிக்க அதிக விலை கொண்ட அடிமைதான் சிறந்தவன் என்று பதிலளித்தார்கள். அத்தகைய அடிமையை விடுதலை செய்வது என்னால் இயலவில்லை என்றால் என்ன செய்வது என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், தொழில் செய்பவருக்கு உதவி செய்யுங்க அல்லது வேலை இல்லாதவருக்கு வேலை கொடுங்க என்று சொன்னார்கள். நான், அல்லாஹ்வின் தூதரே, நற்செயல்களில் சிலவற்றை கூட என்னால் செய்ய இயலவில்லை என்றால் நான் என்ன செய்வது? எதுவுமே என்னால் செய்ய முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்னுடைய நிலை என்ன ஆகும் என்று கேட்குறாங்க. அதற்கு அவர்கள், நபிகளாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்களுக்கு தீங்கு செய்யாமல் இருங்க, யாருக்கும் எந்த இடைஞ்சலும் செய்யாமல் பேசாமல் இரு, அதுவே போதும், அது நன்மை தான் அப்படிங்கிறாங்க. அப்போ ஏனென்றால் அதுவும் நீங்கள் உங்களுக்கு செய்து கொள்ளும் ஒரு நல்லறம் தான் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லீமில் 136வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அப்போ இதுவரையில நம்ம பார்த்த செயல்கள் எல்லாம் ரொம்பவும் என்ன பெரிய பாரதூரமான மலையை சுமக்கிறது இல்லை, ரொம்ப எளிதானது. மீண்டும் ஒரு தடவை கேளுங்க, இதைகளை அசை போட்டு பாருங்க. இதை எதையாவது ஒன்றையாவது செய்ய ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் அதுக்குரிய அருள் புரிவான். அநீதி இழைப்பவனுக்கும் மன்னிப்பு வழங்குபவன் அல்லாஹ். எப்படி? தமக்கு எதிராக வரம்பு மீறிய எனது அடியார்களே, அல்லாஹுவின் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பவன், அவன் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையவன் என்று அல்லாஹ் கூறுவதை தெரியப்படுத்துங்க மக்களுக்கு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 39வது அத்தியாயம் 53வது வசனம். அடுத்து பாவ மன்னிப்பு கேட்டால் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவர் வறண்ட பாலைவனத்தில் ஒட்டகத்தில் பயணம் மேற்கொண்டார். அவர் ஒரு இடத்தில் இறங்கி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது அவரது ஒட்டகம் தப்பி ஓடிவிட்டது. அதன் மீதே அவரது உணவும் பானமும் இருந்தன. அவர் தமது ஒட்டகத்தை தேடி அலைந்து அதை கண்டுபிடிக்க முடியாமல் நம்பிக்கை இழந்து ஒரு மரத்திற்கு அருகில் வந்து அதன் நிழலில் படுத்து விட்டார். அப்ப ஒட்டகம் காணா போச்சு. என்னாச்சு? ஒட்டகம் பாலைவனத்தில் வாழ்கிறவங்களுக்குலாம் அதான் தெரியும். பாலைவனத்தில் ஒட்டகம் இல்லைன்னா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஒட்டகம் மட்டும் இல்லை, ஏன்னா நடந்து போக முடியாதுல்ல, ஒட்டகம் தான் அதில் நடக்கிற விமானம். அப்போ ஒட்டகம் காணா போச்சு, அதில் இருக்கிற உணவும் போச்சு, தண்ணியும் போச்சு. வழியில் ஏதாவது தண்ணி இருக்குமா? நம்ம ஏரியா மாதிரியா பாலைவனம், அங்கே தண்ணியும் கிடைக்காது. உணவு ஏதாவது கிடைக்குமா? மர செடி கொடி பழம் ஏதாவது கிடைக்குமானா அதுவும் கிடைக்காது. அப்போ இந்த மாதிரி நிலையில் இப்படி வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு வருஷம் சவுதியில் கஷ்டப்பட்டு என்ன சம்பாரித்து அதை வந்து நம்ம பிரச்சனையில் தீர்க்கணும், பொண்ணை கட்டி கொடுக்கணும், பிள்ளையை கட்டி கொடுக்கணும், வீடு கட்டணும் எடுத்துக்கிட்டு வரீங்க. மெட்ராஸில் சென்னையில் வந்து இறங்கி விமான நிலையத்தில் வெளியே வந்த உடனே அவ்வளவையும் ஒருத்தன் தட்டிட்டு போயிட்டான். இப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு? அந்த மாதிரி அவர் மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு பார்க்குறாரு, தான் ஒட்டகம் அனைத்தோடு வந்து அப்படி முன்னாடி நிற்குது. உடனே அவருக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் வரும். தலைக்கால் புரியாமல் அவன் எனக்கு அடிமை, நான் தான் எஜமாங்கிற அளவுக்கு, அல்லாஹ் தான் எஜமா, அப்படி தலைக்கால் புரியாத அளவுக்கு அவனுடைய வார்த்தை மாறி வருது. அப்போ அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் யார் படுறா? அல்லாஹ் சந்தோஷப்படுறானா?
மக்களே, இந்த மாதிரி தட்டி தடுமாறி தொலைஞ்சி கெட்டவனாக இருந்த ஒருத்தன் திருந்தி அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான்னு நம்பி அல்லாவிடம் மன்னிப்பு கேட்குறானே, பாவ மன்னிப்பு, அந்த அடியானை பற்றி அல்லாஹ் இவ்வளோ பெரிய சந்தோஷப்படுறானா என்று இந்த செய்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ நம்ம செய்த பாவங்களை அதிலிருந்து விடுபட்டு அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேட்டால் இந்த மாதிரியான ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் அடைகிறான் என்று சொன்னாங்க. இதை அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நூல் முஸ்லீமில் 5300வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அப்போ இறை நம்பிக்கையாளருக்கு அனைத்தும் நன்மை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இறை நம்பிக்கையாளரின் நிலையை கண்டு நான் வியப்படைகிறேன், பெரிய ஆச்சரியப்படுறேன். எதுக்கு? அவரது வாழ்வின் அனைத்து அம்சங்களும் அவருக்கு நன்மையாகவே அமையும். இறை நம்பிக்கையாளருக்கு அல்லாமல் வேறு எவருக்கும் இந்த பாக்கியமானது கிட்டுவதில்லை, கிடைப்பதில்லை. அவருக்கு ஏதேனும் என்ன மகிழ்ச்சி அது? அவருக்கு ஏதேனும் மகிழ்ச்சி ஏற்பட்டால் அவர் நன்றி செலுத்துகிறார், அது அவருக்கு நன்மையாக அமைகிறது. அவருக்கு ஏதேனும் துயரம் நேர்ந்தால் அவர் பொறுமை காக்கிறார், அதுவும் அவருக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது. எப்படி? அறிவிப்பவர் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நூல் முஸ்லீம் 5726வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் அளவற்ற அருளாளன் என்பதற்கு ஏராளமான சம்பவங்கள் இருக்கின்றன. ஒரு சில செய்திகளை இதில் பதிவு செஞ்சிருக்கிறேன். டைம் கொஞ்சம் கூடி போச்சு. பொறுமையோடு இருந்து அனைத்தையும் கேட்டு பிறருக்கும் எத்தி வையுங்கள். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நன்றி.